Welcome to Mister Sulfikar YouTube channel. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களை வெற்றி பெறுவதாக மனக்கோட்டை கட்டி வந்த பாஜக கடந்த ஒரு சில நாட்களாக இந்தியாவில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் அவர்களுடைய அந்த கனவை வந்து கனவு சிதைத்திருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு பாஜகவை நிலைகுலைய செய்திருக்கிறது. பாஜக மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக நிதி கொடுத்த நிதி கொடுத்தார்கள் என்று சொல்லி அதனுடைய ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொல்லும்போது sbi வங்கி என்ன சொல்லுதுன்னு சொன்னால் ஜூன் முப்பது வரைக்கும் நேரம் கேட்குது. அதற்கு கண்டனம் தெரிவித்து வெறும் பன்னிரெண்டு கட்சிகள் தான் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியை பெற்றிருக்கிறார்கள். அதை வந்து உங்களுக்கு சமர்ப்பிப்பதற்கு ஜூன் வரைக்கும் நேரம் வேணுமா? எதுவுமே முடியாது. நாளை சாயங்காலம், அதாவது இன்று சாயங்காலம் அதுக்குள்ளாடி நீங்கள் வந்து அந்த யார் யார் அந்த ஃபண்டு பண்ணியிருக்கா அப்படிங்கிறத ஆவணங்களை வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு பிரச்சனை பல இடங்களில் பாஜகவினுடைய எம்பிக்கள், சிட்டிங் எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்தியா கூட்டணியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியே தேர்தல் நெருங்கும் போது உடைச்சிடலாம், செதைச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. பீகாரில் வந்து நிதிஷ்குமாரை காய் நகர்த்தி நிதிஷ்குமாரை மூலமாக அதை சாத்தியப்படுத்தினார்கள். ஆனால் மற்ற மாநிலங்கள் அதை சாத்தியப்படுத்தலாம்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளை பாஜக எடுத்துச்சு. ஆனால் அது அத்தனையுமே பாஜகவிற்கு தோல்வி முகமாக போய் இந்தியா கூட்டணி மேலும் வலுப்பெறக்கூடிய சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி டெல்லி போன்ற மாநிலங்களில் வந்து இந்தியா கூட்டணி மிகவும் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அதே மாதிரி வலுவாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது தன்னுடைய இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு குழப்பத்தை செஞ்சு மீண்டும் தன் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரலாம் அப்படிங்கிற நினைப்போடு பாஜக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவர்கள் கையில் தொக்கா ஒரு விஷயம் வந்து மாட்டுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் அமுல்படுத்தின, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாம் சட்டமன்ற பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சிஏஏன்னு சொல்லக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தை மீண்டும் கையில் எடுப்போம். ஏன்னு சொன்னால் இந்துத்துவ அரசியலை பல இடங்களில் சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் அது அந்த பருப்பு வேகாமல் இருந்துச்சு. கட்டி முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய பா ராமர் கோவிலை காமிச்சு படம் காட்டலாம் நினச்சாங்க. பார்த்தீர்களா, ஐநூறு வருட சாதனையை நாங்கள் புரிந்து விட்டோம், ராமர் கோவிலை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ராமர் கோவிலை வச்சு படம் பிடிக்கலாம்னு பார்த்தாங்க. அந்த பருப்பு வேகலை. அதற்கு பிறகு இந்தியா கூட்டணி எப்படி அதை உடச்சிடலான்னு பார்த்தாங்க, அதுவும் வேகலை. சரி, தான் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லி மக்களிடம் ஓட்டை கேட்டு வெற்றி பெறலான்னு பார்த்தா அதற்கு வழியே இல்லை. ஏன்னா ஏதாவது சாதனையை செய்திருந்தால் தானே சொல்லி காட்டுறதுக்கு. இந்த அஞ் பத்து வருஷமாக இவர்களுடைய இப்போ சாதனைன்னு சொன்னாலே இறைச்சிக்காக ம மனிதர்களை அடித்துக் கொள்வது, கலவரம் செய்வது, கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்வது, இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் இன்னைக்கு எதை சொல்லி மக்களை வென்றெடுப்பதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய சூழல்ல மீண்டும் ஒரு இந்துத்துவ அரசியலை எப்படி முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி இந்துக்களை ஒன்றிணைத்து சிஏஏன்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி இந்து பெரும்பான்மை வாதத்தை முன்னிறுத்தி அதன் மூலமாக மதவாத அரசியலை முன்னெடுக்கலாம் சொல்லி பாஜக இன்னைக்கு முயற்சி செய்து நேற்றைய தினம் திடீர்னு நேற்றைய தினம் சிஏஏ வந்து இன்று முதல் அமல்படுத்தப்படுகிறதாக சொல்லி அதனுடைய ஆன்லைன் வெப்சைட்டை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அதில் வந்து வெப்சைட் உரிமைக்கு வேண்டியவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் ஒரு பூதாகரம் கிளம்பி இருக்குது. பாஜக என்ன நினச்சுன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடலாம்னு நினச்சோம். ஆனால் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அசாம் மாநிலத்தில் மிகப்பெரிய பின்னடைவை வந்து பாஜக சந்திக்க இருக்கிறது. அந்த மாநிலத்தில் இன்றைக்கு முழு அடைப்பை அந்த மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதிர்க்கட்சிகளும் அந்த மாநிலத்தினுடைய பெரும்பான்மை மக்களும் முழு அடைப்பை நடத்தி காட்டுகிறார்கள். ஏன்னு சொன்னால், இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சிஏஏன்னு சொல்லக்கூடியது மூலமாக நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வரக்கூடியவர்களுக்கு குடியுரிமை கொடுத்தால் அதன் மூலமாக அஸ்ஸாமில் வாழக்கூடிய மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும் சொல்லி அங்கே மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா சிஏஏக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்குது. இப்போ முஸ்லீம்கள் தங்களுடைய நிலைப்பாடாக என்ன எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச வரோம். அன்பான சகோதரர்களே, இது தேர்தல் காலம். பாஜக ஒரு விஷயத்தை செய்யுதுன்னு சொன்னால் அதற்கு பின்னாடி வேற ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் செய்வாங்க. ஒரு ஒரு இந்துத்துவ அரசியலை முன்னெடுப்பதற்கு இவர்களுக்கு மிக முக்கிய தேவையாக இருப்பது கலவரம். கடந்த காலங்களில் கலவரங்களை செய்தார்கள். குஜராத்தில் கலவரம் செய்தார்கள், முசாஃபர் நகரில் கலவரம் செய்தார்கள், இன்னும் இந்தியாவினுடைய பல பகுதிகளில் கலவரம் செய்து அதன் மூலமாக இந்து பெரும்பான்மையை நிலைநாட்டி அதன் மூலமாக முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி வாக்கு வங்கி அரசியலை நடத்தி வந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு கலவரம் செய்வதற்கு ஒரு தேவை ஏற்படுகிறது. எப்படியாவது இந்துக்களை மொத்த மொத்தமாக ஒருமுகப்படுத்திட வேண்டும் என்ற நோக்கத்தினுடைய அடிப்படையில் பாஜக சிந்திக்கிறது. அதற்காக தான் இந்த சிஏஏன்னு சொல்லக்கூடிய சட்டத்தை கொண்டு வருகிறது. இப்போ இந்த நேரத்தில் நாம் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லி களத்தில் இறங்கி நம்முடைய நேரத்தையும் நம்முடைய திறனை வந்து வேஸ்ட் ஆக்காமல் சட்டப்படி அதற்கு செய்ய வேண்டிய வேலைகளை இப்போது கேரளா மாநிலத்தினுடைய இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து சட்டப்படி வந்து நீதிமன்றத்தில் சிஏஏ வந்து அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு தொடுக்க இருக்கிறார்கள். அதே மாதிரி ஜனநாயக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அவர்களும் வந்து வழக்கு தொடுக்க இருக்கிறார்கள். ஏற்கனவே பல வழக்குகள் இது மேலே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து சட்டப்படி இதை எப்படி அணுக முடியுமோ அதை அணுகு அணுகப்படும். இந்த நேரத்தில் எந்த அஜிடேஷனும் கூடாது. போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி களத்தில் நின்று பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலம் இந்துத்துவ பெரும்பான்மைவாதம் அதை கட்டமைப்பதோ அல்லது இந்துத்துவ ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்களை, BJP க்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை ஒரு இந்து இந்துத்துவ வெறி அதன் மூலமாக ஒருமுக ஒருமுகப்படுத்தக்கூடிய வேலையை நாம் செய்யக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த ஷாஹின் பாக் மாதிரியான போராட்டங்கள், டெல்லி மாதிரியான போராட்டங்களில் சங் பரிவார கும்பல் இறங்கி நின்று துப்பாக்கியால் சூடு நடத்தி கலவரம் செய்தது. ஏறத்தாழ அறுபத்தைந்து பேர் இந்த சிஏஏ போராட்ட களத்தில் இறந்திருக்கக்கூடிய ஒரு தகவலும் நமக்கு தெரியும். இப்போ இன்னும் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த வாக்கு தான். இந்த வாக்கை எப்படி நம்ம சரியாக பயன்படுத்தி எதிரியை வீழ்த்த போகிறோம், அதற்கு நம்முடைய செயல்பாடுகள் என்ன, செயல் திட்டங்கள் என்ன, வடிவமைப்பு வடிவமைப்பதில் மட்டும்தான் நம்முடைய கவனத்தை வந்து செலுத்த வேண்டியிருக்குது. நிச்சயமாக பாஜகவிற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு சொன்னால் இந்த சிஏஏ சட்டம் அமுல்படுத்துவதில் அமுல்படுத்துவதை தடுக்க முடியும். சிஏஏங்கிறது கூட பெரிய விஷயம் கிடையாது. இந்த சிஏஏ மூலமாக இவர்கள் சொல்லக்கூடியது இந்துக்களுக்கு இந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் பர்மாவிலிருந்து வரக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அதே மாதிரி இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்கள் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக அகதிகளாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் கொடுக்கணும், அவர்களுக்கும் இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி மலையக வாழ் இந்தியர்கள் இந்தியாவிலிருந்து ஒரு காலத்திற்கு முன்பாக இலங்கை இலங்கைக்கு சென்றவர்கள், அவர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி இந்தியாவுடைய குடியுரிமை பெற்று வாழணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதை இந்த மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கும்னு சொன்னால் எந்த விதமான கலைபரங்களும் இல்லாமல் இந்த சிஏஏ சட்டம் மக்களால் வரவேற்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சிஏஏ சட்டம் வந்து அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக மதத்தின் அடிப்படையில் ஒரு சட்டத்தை உருவாக்கி அதில் இந்து, முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் சொல்லி பிரிக்கக்கூடிய வேலையை BJP அரசாங்கம் செய்ததுனால தான் இந்திய அளவில் மிகப்பெரிய கண்டனத்தை பெற்றிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், புதிதாக கட்சி ஆரம்பித்த தமிழக மக்கள் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதை கண்டித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து திமுக இதை செயல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சிஏஏ சட்டம் மேற்கு வங்காளத்தில் வந்து நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து பினராயி விஜயன் அரசாங்கமும் அதை சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து BJP கூட்டணியில் இப்போ போகட்டான்னு சொல்லி இருக்கக்கூடிய தேமுதிக வரையிலும் சிஏஏ சட்டத்தை எதிர்க்கக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே இந்த திருட அந்த தேன் கூட்டை கலைச்சது மாதிரி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதில் அவங்க மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்யணும்னா தெளிவாக முடிவெடுத்து இந்த nrc npr இது ரெண்டையும் அமுல்படுத்தி அதோடு சேர்த்து சிஏஏ அமுல்படுத்தும் போது தான் முஸ்லீம்களுக்கு பிரச்சனை. ஆனால் அதே நேரத்தில் சிஏஏன்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை மட்டும் இப்போ அவர்கள் அமுல்படுத்துவதனால இந்த தேர்தல் காலகட்டத்துக்குள்ளாடி இவர்களால் எதையுமே செஞ்சு செஞ்சு முட செஞ்சு விட முடியாது. இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராகவோ அல்லது மற்ற சமூகத்திற்கு எதிராகவோ எதையுமே செஞ்சு விட முடியாது. ஜஸ்ட் ஒரு கலகலப்பு, இந்த குளம் அமைதியாக இருக்கக்கூடிய குளத்தில் கல்லறியக்கூடிய வேலையை இந்த BJP அரசாங்கம் செய்திருக்குது. அது கொஞ்ச நேரத்தில் அது காம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. BJP தன் தான் செய்திருக்கக்கூடிய தவறுகள், இந்த தேர்தல் பத்திரம், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லேருந்து மக்களை திசை திருப்பதற்காக தான் இந்த சிஏஏன்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனையை இப்போ கையில் எடுத்திருக்கிறது. நாம் திசை மாறாமல் இந்த விஷயங்களை பிடிச்சிட்டு நின்று நீதிமன்றங்கள் என்ன சொல்லுது, மக்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்துக்கிட்டு மக்கள் மத்தியில் அதை பிரச்சாரம் செய்வதன் மூலமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் BJP யை தோற்கடிக்க முடியும். தோற்கடி BJP யை தோற்கடிப்பது தான் நம்ம அத்தனை பேருடைய நோக்கமாக இருக்கணும். இதில் அனைத்து விதமான மற்ற தேவைகளையும் புறந்தள்ளிவிட்டு, நம்முடைய சுய லாபங்களை புறந்தள்ளிவிட்டு ஒற்றுமையாக நின்று BJP யை தோற்கடிப்பதற்கான வழிமுறை என்னவோ அதை மேற்கொள்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.